பகவான் நாம சங்கீர்த்தனத்தின் மகிமையையும் பின் கைசிக புராணத்தையும் பூமி பிராட்டிக்கு கூறி நாம சங்கீர்த்தனத்தின் பெருமையை உணர்த்தினார். கைசிக புராணம் திருக்குறுங்குடியில் நடந்ததாக அறியப்படுகிறது. திருக்குறுங்குடி திவ்ய தேசமானது பாரதத்தின் தெற்கில் மகேந்திரகிரியின் அடிவாரத்தில் உள்ளது. கைசிக பண் என்று ஒன்று உண்டு. அதை பாடுபவர்களுக்கு பாடுவான் என்று பெயர். பெருமாளுக்கு நாம் செய்யும் கைங்கரியத்திற்கு என்னென்ன பலன்கள் உண்டு என்று பெருமாள் பிராட்டிக்கு சொல்லி வரும் பொழுது நம்பாடுவான் சரித்திரத்தை பற்றியும் விரிவாக சொல்கிறார். பாணர் குலத்தில் பிறந்த ஒருவன் பூர்வஜன்ம புண்ணியத்தால் திருக்குறுங்குடி அழகிய நம்பி மீது மிகுந்த பக்தி உடையவனாக இருந்தான். ஒவ்வொரு இரவும் கையில் வீணையுடன் மலையேறி பகவான் அழகிய நம்பியை பற்றி கீர்த்தனம் செய்து வந்தான். கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசியன்று இரவில் வழக்கம்போல் கையில் வீணை வாசித்து கொண்டு திருக்குறுங்குடி அழகிய நம்பியை பற்றி இரவு முழுதும் உறங்காது கீர்த்தனம் செய்து வந்தார். இதற்கு ஜாக்கிரத விரதம் என்று பெயர். இவ்வாறு ஏகாதசியில் ஜாக்கிரத விரதம் இருந்து மறுநாள் துவாதசியன்று காலையில் பகவானை வணங்கி பாரணை செய்வது மிக புண்ணியமாகும். அவ்வாறு இரவில் வீணையை கையில் ஏந்தியபடி மலையேறினார். அந்த இரவு நேரத்தில் பூர்வத்தில் சோமசர்மா என்ற அந்தணர் யாகம் ஒன்றில் செய்த பெரும் பிழையின் காரணமாக பிரம்ம ராட்சசனாக திரிந்து கொண்டிருந்தான். அவன் அவ்வழியே வந்த நம்பாடுவானை வழிமறித்து தனக்கு உணவாக ஆகும்படி வேண்டி வற்புறுத்தினான். பல நாட்கள் பட்டினியாக அலைவதாகவும் நம்பாடுவானே அவனது உணவு என்றும் கூறிய பிரம்ம ராட்சசனின் பிடியிலிருந்து தப்பிக்க நம்பாடுவானால் முடியவில்லை. எவ்வளவோ கெஞ்சி கேட்டும் பிரம்ம ராட்சசன் விட்ட பாடில்லை. நம்பாடுவான் பின் பிரம்ம ராட்சசனை நோக்கி, உன் இஷ்டப்படி என்னை உணவாக்கிக்கொள், நான் சம்மதிக்கிறேன். ஆனால் அதற்கு முன் நான் என் ஜாக்கிரத விரதத்தை அனுசரித்து பெருமாளை சேவித்த பின் உன் விருப்பப்படி என்னை உணவாக்கிக்கொள் என்றான். அதற்கு பிரம்ம ராட்சசனோ, உன்னை நான் எவ்வாறு நம்புவது? நீ என்னிடமிருந்து தப்பிக்கவே இவ்வாறு சொல்கிறாய். நீ திரும்பி இந்த வழியே வராமல் சென்று விடுவாய். என்னால் உன்னை நம்ப முடியாது என்றான். அதற்கு நம்பாடுவான், நான் பக்தன், சத்தியத்தை கடைபிடிப்பவன். நான் மீண்டும் வராவிட்டால் 18 விதமான பாவங்களை சொல்லி இந்த பாவங்கள் என்னை வந்தடையும் என்றான். இறுதியாக 18வது பாவமாக ஸ்ரீமன் நாராயணனுக்கு சமமாக அவனால் படைக்கப்பட்ட தேவதைகளையும் சமமாக எண்ணினால் என்ன பாவம் வருமோ அந்த பாபத்தை அடைந்தவன் ஆவேன் என்று சொல்ல கேட்ட பிரம்ம ராட்சசன், இப்பேற்பட்ட நல்லவன் திரும்பி வராமல் போக மாட்டான் என்று நம்பி நம்பாடுவானை மலையேறி செல்ல அனுமதித்தான். நம்பாடுவானும் அழகிய நம்பியை காணும் ஆர்வத்தில் கோயிலுக்கு முன் சென்று மனம் நெகிழ்ந்து உருக்கமாக பாடினான். இரவு முழுவதும் கைங்கரியம் செய்தான். அப்போது அழகிய நம்பிக்கு கைசிக பண் கொண்டு பாடல்களை பாடினான். அதனாலேயே இந்த ஏகாதசி கைசிக ஏகாதசி என்று பெயர் பெற்றது. இவ்வாறு தன் விரதத்தை பூர்த்தி செய்துவிட்டு வரும் வழியில் சுந்தர ரூபம் உடையவன் ஒருவன் இடைமறித்து, ஏன் இந்த இடத்திற்கு போகிறாய்? அங்கு பிரம்ம ராட்சசன் இருக்கின்றான், திரும்பி போ என்றான். அதற்கு நம்பாடுவானோ உறுதியாக, நான் ஒரு பிரம்ம ராட்சசனுக்கு உணவாவேன் என்று வாக்களித்துள்ளேன். என் விரதத்தை முடித்து பகவானை தரிசித்து விட்டேன். நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றப் போகிறேன். சத்தியத்தை துறந்து உயிர் வாழ விருப்பமில்லை. என்னை தடுக்காதே என்று கூறினான். இவ்வார்த்தைகளை கேட்ட சுந்தர ரூபத்தை உடையவன், உனக்கு மங்களம் உண்டாகட்டும் என்று ஆசிர்வதித்து சென்றான். அவன் வேறு யாருமில்லை, பூமி பிராட்டிக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கின்ற சாக்ஷாத் ஸ்ரீ வராக மூர்த்தியே ஆவார். நம்பாடுவானுக்கும் பிரம்ம ராட்சசனுக்கும் ஒருங்கே அருள் செய்ய வேண்டும் என்று எண்ணினார் வராகமூர்த்தி. இவ்வாறு பிரம்ம ராட்சசனிடம் தன்னை உணவாக்கிக் கொள்ளும்படி சொன்னான் நம்பாடுவான். அந்த பிரம்ம ராட்சசனோ இவன் சொன்னபடி திரும்பி வந்து விட்டானே என்று ஆச்சரியப்பட்டான். எப்படி ஒருவன் தன் உயிர் தன்னை விட்டு பிரிய போகிறது என்பதை அறிந்தும் திரும்பி வருவான்? இவ்வளவு உண்மையானவன் பெரிய மகானாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து அந்த நம்பாடுவான் இடத்தில் தன் கதையை கூறுகிறான். முற்பிறவியில் சோம சர்மா என்ற அந்தணனாக இருந்த நான் மந்திரங்களை சரியாக முறையோடு அனுசரிக்காது தவறாக யாக ஹோமங்கள் செய்து வந்தேன். அந்த பாவத்தின் காரணமாக இறந்தேன். செய்த தவறினால் இப்பிறவியில் பிரம்ம ராட்சசனான பிறவி கிடைத்தது. தனக்கு இப்பிறவியில் இருந்து விடுதலை பெற்று தர உதவ வேண்டும் என்று விண்ணப்பித்தான் பிரம்ம ராட்சசன். நீயோ பகவானை நினைத்து நாம கீர்த்தனம் செய்பவன். அதன் பலனாக எனக்கு இப்பிறவியிலிருந்து நற்கதி கிடைக்கும்படி செய்யலாமே என்றான். அதற்கு நம்பாடுவான், பகவானிடம் எதையும் எதிர்பார்த்து கைங்கரியம் செய்யலாகாது என்று மறுத்தார். பிரம்ம ராட்சசனோ மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி பின் இறுதியாக, நேற்றிரவு கைசிகம் என்னும் பண்ணில் பாடிய பாடலின் பலனை எனக்கு தருவாயாக என்று வேண்டினான். பகவத் பக்தன் ஒருவன் செய்யும் நாம சங்கீர்த்தனத்தின் பலனை நீ பெற்றால் இந்த பிறவியிலிருந்து உனக்கு விமோச்சனம் உண்டாகும் என்று தெரிவிக்கப்பட்டது. எனக்கு நீதான் உதவ வேண்டும் என்றான். நம்பாடுவானும் அவன் மீது இரக்கம் கொண்டு தான் நேற்றிரவு கைசிக பண்ணில் பாடிய பாடலின் பலனை தந்தார். அதனை பெற்ற பிரம்ம ராட்சசன் அந்த ஸ்வரூபம் நீங்கி நற்கதி அடைந்தான் என்றும் நம்பாடுவானும் திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தில் பாடல்களை பாடி நாம சங்கீர்த்தனம் செய்து திருநாடு அடைந்தான் என்றும் நம்பாடுவானின் சரித்திரத்தை ஸ்ரீ வராக சுவாமி தன் தேவியிடம் கூறினார்.